Hello everyone. So T N U S R B previous year paper S I base பண்ண S I vacancy I mean exams conduct பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கண்டக்ட் பண்ணாங்க. அந்த பேப்பர் எடுத்து அந்த பேப்பரில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது கண்டினியூஷன் வீடியோ தான். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. அதில் வந்து ஜிகே ஜிஎஸ் லாங்குவேஜ் பேஸ் பண்ணியிருக்க கொஷின்ஸ் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். இது மேக்ஸ் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய கொஷின்ஸை மட்டும் இந்த செஷனில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு டேட்டா இன்டர்பிரேஷன் பேஸ் பண்ணியிருக்கிற கொஷின் இது. ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா annual income of five schools, அஞ்சு டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸோட ஆனுவல் இன்கம். ஸோ ஸ்கூல்ஸ் என்னென்ன ஸ்கூல்ஸ்னா ஏபிசிடிஇ அப்படின்னு உங்களுக்கு அஞ்சு ஸ்கூல்ஸ் இருக்கு. அதோட இன்கம்ஸ் என்னென்ன மாதிரி இன்கம்ஸ் வருது, எப்படிலாம் உங்களுக்கு வந்து வருமானம் வருதுன்னு பார்க்குறாங்க. ஸோ டியூஷன் ஃபீஸ் மூலியமா சில வருமானம் வருது, டேர்ம் ஃபீஸ் மூலியமா சில வருமானம் வருது, அதுக்கப்புறம் டொனேஷனு, கிராண்ட்டு, மிஸ்சலேனியஸ் அப்படின்னு வருது. டோட்டலாக இவ்வளோ இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி நமக்கு கொஷின்ஸ் ஒன் பை ஒன்னாக கேட்பாங்க. ஓகேங்களா? அதில் ஒரு கொஷின் வந்து போன செஷனில் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த கொஷின் போயிடலாம். Okay fine. Next, in case of how many schools is the income by way of tuition fee less than four times? ஓகேங்களா? In case of how many schools the income by way of tuition fee. So tuition fee எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு four times of the term fee, term fee எடுத்துக்கணும். இதை எடுத்து கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு லெஸ் தென் ஃபோராக எத்தனை வருதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? டியூஷன் ஃபீயும் டேர்ம் ஃபீயும் எடுத்துக்கும் போது உங்களுக்கு லெஸ் தென் ஃபோர் எவ்வளோ வருது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? Tuition fee less than term fee. So அதை எப்படி எழுதுவீங்க? Tuition fee less than four times the term fees அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் எது ஃபிட் ஆகுது அப்படின்றத பாருங்க. ஓகேங்களா? டியூஷன் ஃபீ வந்து உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஃபோர் டைம்ஸ் ஆஃப் டேர்ம் ஃபீஸோட லெஸ் தென் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எத்தனை பள்ளிகளில் கற்பித்தல் காசு வரவு நான்கு மடங்கு கால கட்டணத்தை விட குறைவாக உள்ளது? ஓகேங்களா? நான்கு மடங்கு கால கட்டணத்தை விட, டேர்ம் ஃபீஸை விட உங்களுக்கு நாலு மடங்கு குறைவா இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகே ஃபைன். ஸோ அப்போ டேட்டா பார்த்துடலாமா? ஸோ நீங்கள் என்னென்ன பார்ப்பீங்க? நீங்கள் பார்க்க வேண்டிய டேட்டான்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டேர்ம் ஃபீஸ் இருக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் இருக்கணும். இது ரெண்டு தான் நீங்கள் கம்பேர் பண்ணணும். டேர்ம் ஃபீஸ் இருக்கணும், டியூஷன் ஃபீஸ் இருக்கணும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன பார்க்கலாம்? ஸோ அப்போ four times of term fees வந்து உங்களுக்கு டியூஷன் ஃபீயோட இருக்கான்னு பாருங்க. ஸோ அப்போ two four times of term fees. So இங்கே டேர்ம் ஃபீஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இருக்கு இல்லையா? So twenty four into four என்ன வரும் உங்களுக்கு? நைன்டி சிக்ஸ் வரும் இல்லையா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு ஃபோர் உங்களுக்கு நைன்டி சிக்ஸ் வரும். இது ஒன் டுவெண்ட்டி இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? இங்கே எனக்கு டியூஷன் ஃபீஸ் இன்டூ ஃபோர் போட்டுக்கிட்டேன். இன்டூ ஃபோர் போட்டாலுமே எனக்கு என்ன ஆகுது? டியூஷன் ஃபீஸ் தான் பெருசாக இருக்கு. இன்டூ ஃபோர் போட்டாலுமே எனக்கு டியூஷன் ஃபீஸ் தான் பெருசாக இருக்கு. ஓகேங்களா? இன்டூ ஃபோர் போட்டாலுமே எனக்கு டியூஷன் ஃபீஸ் தான் எனக்கு பெருசாக இருக்கு. கம்மியாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் கிடையாது. ஓகேங்களா? இன்டூ ஃபோர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கணும்? இதுதான் அதிகமாக இருக்குமே. ஃபோரோட மல்டிப்ளை பண்ற அந்த டேர்ம் தான் அதிகமாக இருக்குமே தவிர இது இருக்கக்கூடாது.
ஓகேங்களா? ஃபைன். இப்போ உங்களுக்கு ஐடியா வந்துருச்சா? இப்போ அடுத்தடுத்து அதை பார்த்துக்கலாமா? ஸோ டுவெல் இன்டூ ஃபோர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட், ஃபார்ட்டி எயிட் கம்மியாக தான் இருக்கணும், ஆனால் ஃபார்ட்டி எயிட்டுக்கு அதிகமாக இருக்குது. Next forty five into four போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும்? ஒன் எயிட்டி இருக்குமா? இது ஒன் எயிட்டியோட அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ ஃபோர் போட்டிங்கன்னா உங்களுக்கு நைன்டி சிக்ஸ் வரணும், நைன்டி சிக்ஸோட கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது நீங்கள் என்ன யூஸ் பண்ணிக்கலாம்னா ஆப்ஷன் டி மட்டும் நீங்கள் ஃபிட் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். கரெக்டாக? ஸோ இப்போ வரைக்கும் பார்க்கும்போது நீங்கள் ஆப்ஷன் டி மட்டும் தான் எனக்கு வந்து, அதாவது ஸ்கூல் டி, ஆப்ஷன் டி கிடையாது, ஸ்கூல் டி மட்டும் இந்த கிரைட்டீரியாவை ஃபிட் பண்ணுது. ஓகேங்களா? இ ஒரே வாட்டி பார்த்துடலாமா? ஸோ தேர்ட்டி இன்டூ ஃபோர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி இருக்கணும், எக்ஸாக்டாக ஒன் டுவெண்ட்டி இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க? லெஸ்ஸாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, ஈக்குவல் டு மென்ஷன் பண்ணல. அப்போது அந்த கிரைட்டீரியாவை எது ஃபிட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டி மட்டும் தான் ஃபிட் பண்ணுது. ஸோ அப்போது how many ஸ்கூல்ஸ்ன்னு கேட்குறாங்க இல்லையா? ஸோ how many ஸ்கூல்ஸ்ன்னு பார்க்கும்போது ஒரே ஒரு ஸ்கூல் தான். அந்த கிரைட்டீரியாவை ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்கூல் தான். மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோமா? இன் how many schools, எத்தனை பள்ளிகளில் கற்பித்தல் காசு வரவு. ஓகேங்களா? ஸோ அப்போ டியூஷன் ஃபீஸ் வந்து நான்கு மடங்கு கால கட்டணத்தை விட குறைவாக இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு கால கட்டணத்தை கட்டணத்தை விட குறைவாக இருக்கும்னு கேட்டால் அது வேற, நான்கு மடங்குன்னு சொல்றாங்க. டேர்ம் ஃபீஸை இன்டூ ஃபோர் பண்ணி வரக்கூடிய ரிசல்ட்டை கம்பேர் பண்றீங்க அப்படின்னா அப்போ அந்த டேர்ம் ஃபீஸோட ரிசல்ட் தான் அதிகமாக இருக்கணும். டியூஷன் ஃபீஸோட அந்த டேர்ம் ஃபீஸோட ரிசல்ட் தான் அதிகமாக இருக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து இருக்கிற கிரைட்டீரியா ஃபிட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு twenty four into four ninety six, அதோட டியூஷன் ஃபீஸ் அதிகமாக இருக்குது. Twelve into four forty eight, அதோட டியூஷன் ஃபீஸ் அதிகமாக இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் இன்டூ ஃபோர் வந்து உங்களுக்கு ஒன் எயிட்டி, அதோட டியூஷன் ஃபீஸ் அதிகமாக இருக்குது. Thirty into four one twenty, அதோட டியூஷன் ஃபீஸ் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் லெஸ் தென்னாக இருக்கான்னு பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே மட்டும் தான் உங்களுக்கு லெஸ்ஸாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ ஃபோர் உங்களுக்கு நைன்டி சிக்ஸ் வருது. ஓகேங்களா? அதை விட உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கம்மியாக இருக்குது. ஸோ ஒரே ஒரு ஸ்கூல் தான் இந்த கிரைட்டீரியாவை ஃபிட் பண்ணுது. அதனால ஒரே ஒரு ஸ்கூல், நான் ஒரே ஒரு ஸ்கூல் அப்படின்ற அந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபைன், ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாமா? Which school earns lowest term fee as compared to its total income? ஓகேங்களா? Which school earns lowest term fee? So இருக்கிறதுலே லோவஸ்ட் டேர்ம் ஃபீ வாங்குறது யாரு as compared to total income அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டோட்டல் இன்கம் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் என்றது என்னன்றதை கம்பேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? ஸோ டோட்டல் இன்கம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எது எது எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டோட்டலையும் டேர்ம் ஃபீஸையும் எடுத்துப்போம். ஓகேங்களா? டோட்டலையும் டேர்ம் ஃபீஸையும் எடுத்துப்போம். So twenty four by two seventy, twelve by one fifty, forty five by four fifty, one twenty four by two ten, thirty by two eighty. ஓகேங்களா? இப்படி தான் எடுத்து போடுவீங்க. Okay, lowest term fee as compared to total income. ஓகேங்களா? ஸோ எந்த பள்ளி அதன் மொத்த வருமானத்தை ஒப்பிடுகையில் குறைந்தபட்ச கால கட்டணத்தை பெறுகிறது? ஓகேங்களா? ஸோ கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்? கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ராக்ஷனில் எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? Twenty four by two seventy, twelve by one fifty அப்படின்னு எடுத்துப்பீங்க. கரெக்டாக? So twenty four by two seventy. அடுத்தது பி பார்க்கும்போது டுவெல் பை ஒன் ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் பார்க்கும்போது forty five by four fifty, twenty four by two ten, forty five by four fifty, Twenty four by two ten. கடைசியாக என்ன இருந்தது? Thirty by two eighty, thirty by two eighty. So இந்த ஃப்ராக்ஷனில் எது லீஸ்ட்டுன்னு பார்க்கணும். தேர்ட்டி பை டூ எயிட்டி இந்த ஃப்ராக்ஷனில் எது லீஸ்ட்டுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? எது வந்து லோவஸ்ட் டேர்ம் ஃபீஸ் வாங்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை ரெடியூஸ் பண்ணிக்கலாமா? ஸோ ரெடியூஸ் பண்ணால் என்ன இருக்கும் உங்களுக்கு? த்ரீல போட்டிங்கன்னா த்ரீ எயிட் சார், இங்கே three nine sir, eight by nineteen வருதா? அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு த்ரீ ஃபோர் சார், இங்கே த்ரீ ஃபைவ் சார் அப்படின்னு வருதா? அதுக்கப்புறம் பார்க்கும்போது இங்கே ஒன் பை டென்னா. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு த்ரீல போட்டிங்கன்னா த்ரீ எயிட்டு த்ரீ செவனா, எயிட் பை செவன்ட்டியா. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இங்கே சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வருது? த்ரீ பை டுவெண்ட்டி எயிட் அப்படின்னு வருதா? ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒன்னோட இன்னொன்று கம்பேர் பண்ணி எது உங்களுக்கு அதிகமாக இருக்குது எது கம்மியாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இருக்கிறத நீங்கள் வந்து எது அதிகமாக இருக்கோ அதை எலிமினேட் பண்ணிடலாமா? ஸோ இங்கே பார்க்கும்போது ஒன் பை டென் இருக்கா, நான் இதை வந்து இன்டூ ஃபைன் போட்டுக்கிறேன். ஸோ இன்டூ ஃபைன் போட்டால் எனக்கு என்ன இருக்கும், இங்கே ஃபைவ் பை ஃபிஃப்டின் வரும், இது ஃபோர் பை ஃபிஃப்டின் வரும். ஸோ அப்போ இது ஆப்ஷன் இந்த ஆப்ஷன் சியை நான் எலிமினேட் பண்ணிடலாம். நான் வந்து இருக்கிறதுல எது லோவஸ்ட்டோ அதான் எடுக்க போகிறேன். ஸோ ஹையஸ்ட்டாக நான் எலிமினேட் பண்ணிட்டே வரலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டை பார்க்கும்போது எனக்கு இது ஃபோர் பை ஃபிஃப்டி, இங்கே நான் எல்சிஎம் எடுத்தேன்னா ஃபிஃப்டி, இங்கே ஃபைவ் வரும், ஃபைவ் பை ஃபிஃப்டி வரும், ஃபைவ் பை ஃபிஃப்டி தான் பெரிய நம்பர், இது எலிமினேட் பண்ணிடலாம். இப்போ ஃபோர் இருக்குது, இங்கே எயிட் பை நைன் இருக்குது, ஃபோர் பை ஃபைவ் இருக்குது, இதை எலிமினேட் பண்ணிடலாமா? எயிட் பை நைன் இங்கே இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை பார்க்கும்போது டூ பை டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துக்கலாமா, இல்லைனா ஃபோர் பை ஃபைவ் எடுத்துக்கலாம். ஃபோர் பை ஃபைவ் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் டியில் வந்து உங்களுக்கு எயிட் பை செவன் இருக்குது, அதுக்கப்புறம் த்ரீ பை டுவெண்ட்டி எயிட் இருக்குது. ஓகேங்களா? இது க்ளோஸ் டு தேர்ட்டின்னு வச்சிங்கன்னா three by thirty again one by ten தான், அதையும் நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எயிட் பை நைன் வரும்போது உங்களுக்கு என்ன இருக்கும், ஜீரோ பாயிண்ட் எயிட்டி ஒன்னா ஜீரோ பாயிண்ட் எயிட்னா உங்களுக்கு செவன்ட்டி டூ வருமா? இதே மாதிரி ஃபோர் பை ஃபைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், ஜீரோ பாயிண்ட் டூவா டுவெண்ட்டி தானே, ஐ சாரி ஜீரோ பாயிண்ட் எயிட்டா. ஓகே, இது எக்ஸாக்டாக ஜீரோ பாயிண்ட் எயிட், இது ஜீரோ பாயிண்ட் எயிட்டோட பெரிய நம்பராக இருக்கும். ஸோ அகைன் நீங்கள் என்ன பண்ணலாம், இது எலிமினேட் பண்ணிடலாம். செவன்ட்டி டூ திருப்பி எயிட்டி வரும், திருப்பி seventy two zero point eight eight வருமா, இதை எலிமினேட் பண்ணிடலாம். ஆப்ஷன் ஏவும் கிடையாது. ஸோ இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு ஏபிசிடியில் ஆல்ரெடி உங்களுக்கு ஆப்ஷன் சி எலிமினேட் பண்ணியாச்சு. அதே மாதிரி நீங்கள் ஆப்ஷன் ஏவையும் எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ பிஆ டிஆன்றது பார்க்கணும். இது உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் எயிட், டி என்னன்றதை பார்க்கலாம். ஸோ த்ரீ பை தேர்ட்டி வச்சுன்னா அகைன் ஒன் பை டென் வரும். ஸோ ஒன் பை டென் அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கும், த்ரீ பை தேர்ட்டின்னு எடுத்துக்கலாமா? ஸோ ஒன் பை டென் வரும். ஸோ இது எடுத்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் வரும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இருக்கிறதுலே லோவஸ்ட்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்ஷன் டி பி மட்டும்தான். So option sorry yeah so அப்போது ஆப்ஷன் பி தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். கிளியரா? ஸோ இருக்கிற ஆப்ஷன்ஸை நீங்கள் ஒன் பை ஒன் எலிமினேட் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இருக்கிற ஆப்ஷன் பாக்கி இருக்கிற ஆப்ஷன் உங்களுக்கு ஆப்ஷன் பி மட்டும்தான். கிளியரா இருக்கா? Which school earns lowest T fee as compared to the total income? ஓகேங்களா? டேர்ம் ஃபீஸை பார்க்கும்போது டோட்டல் ஃபீஸோட டேர்ம் ஃபீஸ் எவ்வளோ குறைவா இருக்கோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக குறைவா இருக்கோ அதுதான் லீஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் அதுதான் ஆன்சராக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பாக்கி இருக்கிற ஆப்ஷன்ஸ் எலிமினேட் பண்ணிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் பி மட்டும் தான் இருக்குது. ஸோ த்ரீ பை டுவெண்ட்டி நீங்கள் அப்படியே எடுத்து வேணா போடுங்களேன். So three by twenty eight இருக்கு இல்லையா? இப்போ த்ரீ பை டுவெண்ட்டி எயிட் நான் என்ன பண்ணுறேன்னா three divided by twenty eight அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ பாயிண்ட் வச்சேன் அப்படின்னா ஜீரோ வந்துடும். இப்போ ஒன் வச்சேன் அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் டூ வந்துடும். திருப்பி ஜீரோ போடுறேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ வந்துடும். கரெக்டாக? ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ. இங்கே நம்மளுக்கு என்ன வந்திருக்கு, ஜீரோ பாயிண்ட் எயிட் வந்திருக்கா? Okay fine. So அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சராக இருக்கும். சாரி, ஆப்ஷன் பி கிடையாது, ஆப்ஷன் டி தான் ஆன்சராக இருக்கும். Okay, so option D will be the answer. So three by twenty eight எடுத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ வருது. ஆனால் ஃபோர் பை ஃபைவ் எடுத்தோன்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் வருது. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ தான் இருக்கிறதுலே உங்களுக்கு லீஸ்ட் நம்பராக இருக்கும். அதனால உங்களுக்கு ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? லீஸ்ட்னு பார்க்கும்போது ஜீரோ பாயிண்ட் எயிட்டை விட ஜீரோ பாயிண்ட் ஒன் தான் least number. So option D தான் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ கேல்குலேஷன் பார்க்கும்போது நம்மளுக்கு வேறு மாதிரி தெரியும். நீங்கள் எடுத்து போடும்போது நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிடுங்க. ப்ராபபிலிட்டி லைஸ் பிட்வீன் நிகழ்தகவு மதிப்பின் இடைவெளி. ஸோ ப்ராபபிலிட்டின்றது என்னன்னா ஒன்று எவ்வளோ தூரம் நடக்கும் இல்லை எவ்வளோ தூரம் நடக்காது அப்படின்றத பற்றி சொல்கிறது தான் ப்ராபபிலிட்டி. ஓகேங்களா? ஒன்று நடக்கும் இல்லை நடக்கலன்னு சொல்கிறது தான் பைனரின்னு சொல்லுவோம் இல்லையா? நடக்கும் அப்படின்னா ஒன்றுன்னு சொல்லுவோம், நடக்காதுன்னா ஜீரோன்னு சொல்லுவோம். So anywhere between zero one தான் ஒன் தான் உங்களுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கும். ஓகேங்களா? Probability lies between zero and one. Probability lies between zero and one. So option B தான் அந்த கொஸ்டின் ஆன்சராக இருக்கும். ஸோ நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒன்று, நடக்காதுன்னா ஜீரோ. எவ்வளோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஜீரோலேருந்து ஒன்றுக்குள்ளே இருக்கிறதா உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். ஸோ ஜீரோ அண்ட் ஒன் தான் உங்களோட ஆன்சராக இருக்கும். If day before yesterday was Friday, what will be the third day after day after tomorrow? ஓகேங்களா? நேற்றைய நாளின் முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை என்றால் நாளைய மறுநாளின் மூன்றாவது நாள் என்ன? ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணோம், கொடுத்துருக்க டேட்டாலேருந்து பாஸ்ட்லேருந்து ப்ரெசென்ட் வந்துடணும், அப்புறம் ப்ரெசென்ட்லேருந்து ஃபியூச்சர் போகணும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு டே என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னிலேருந்து நீங்கள் அடுத்து என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு டே பிஃபோர் எஸ்டர்டே ஃப்ரைடே. ஓகேங்களா? நேற்றுக்கு நேற்றைய முந்தின நாள் உங்களுக்கு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அப்போது நேற்று வந்து உங்களுக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு வந்து உங்களுக்கு சண்டே. ஓகேங்களா? டுடே வந்து உங்களுக்கு Sunday. What will be the third day after day after tomorrow? So அப்போ டே ஆஃப்டர் டுமாரோன்றது என்னவா இருக்கும்? இங்கேருந்து ஒரு நாள் கழிச்சு, அதாவது ரெண்டு நாள் கழிச்சு போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு Tuesday. So day after tomorrow போயிட்டோம். டே ஆஃப்டர் டுமாரோலேருந்து தேர்ட் டே என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. ஸோ டியூஸ்டேனா Wednesday, Thursday, Friday. So Friday will be the third day after day after tomorrow. ஓகேங்களா? இப்போ நான் ப்ரெசென்ட்ல இருக்கிறேன். டே ஆஃப்டர் டுமாரோலேருந்து தேர்ட் டே எதுவாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ இன்னைக்கு சண்டேனா day after tomorrow will be Tuesday. டியூஸ்டேலேருந்து third day என்னவா இருக்கும்? Wednesday, Thursday, Friday. So Friday will be your answer. So இதுக்கு ட்ரிக்குன்னு சொல்ல மாட்டேன். என்ன மாதிரியான ப்ராசஸ் போயிடலான்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த மெத்தடில் போடலாம்னா ஃபர்ஸ்ட் டுடேக்கு வந்துருங்க. டுடே வந்து எந்த டேல இருக்குன்னு பாருங்க. அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற கொஸ்டினை ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அப்போ Friday will be the answer. Next, find the missing term. So அப்போ இது ரீசனிங் பேஸ் பண்ணிருக்க கொஸ்டின் தான். மிஸ்ஸிங் நம்பர் ஆகட்டும் இல்லை மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் நம்பர் வந்து உங்களுக்கு வேர்ட்ஸில் கொடுத்துருப்பாங்க, இல்லை இந்த மாதிரி பிக்டோரியல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிக்சரில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எப்படி அசோசியேட் பண்ணிக்கணுன்றதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நடுவில் இருக்கிறது செவன்ட்டி செவன் இருக்குது. ஓரமாக இருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா nine eight five four. So இங்கே ஓரமாக இருக்க நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சின்ன நம்பராக இருக்குது, நடுவில் இருக்க நம்பர் ரொம்ப பெரிய நம்பராக இருக்குது. ஸோ மல்டிபிள்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏதோ ஒரு நம்பர் மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஓரமாக இருக்கக்கூடிய நம்பர், சைடில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் உங்களுக்கு சின்னதாக இருக்குது, நடுவில் இருக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு ஆப்ஷனை பார்க்கும்போது பெரிய நம்பர் தான் இருக்குது. அப்போ மல்டிப்ளை பண்ணி என்னவோ பண்ணுறாங்க, எத்தனை நம்பர்ஸ் மல்டிப்ளை பண்ணுறாங்க, மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நைன் இன்டூ ஃபைவ் எடுத்துக்கலாமா? இதே ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கிறவங்க நைன் இன்டூ ஃபைவ்.
ஸோ நைன் இன்ட்டு ஃபைவ்னு வரும்போது உங்களுக்கு என்ன வரும்? ஃபார்ட்டி ஃபைவா? ஃபார்ட்டி ஃபைவ்ன்றது ஃபைவ்ல முடியுதா? இங்கே eight into four, eight into ஃபோர்ன்றது thirty டூவா? டூவில் முடியுதா? So five plus two seven. So seven வந்துருச்சு. ஜஸ்ட் யூனிட் டிஜிட்டை மட்டும் வந்து வச்சு நீங்கள் ஃபர்ஸ்ட் லெவலில் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக இல்லைன்றதை செகண்ட் லெவலில் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்க்கும்போது nine into five forty five first number, eight into four thirty two second number. So ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு செவன்ட்டி செவன் வருது. அப்போ இதுதான் லாஜிக். ஓகேங்களா? ஸோ அப்போ சைடில் இருக்க ரெண்டு நம்பர்ஸையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி டாப்பில் இருக்க ரெண்டு நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணி வரக்கூடிய ரிசல்ட்டை ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி பண்ணலாமா? Nine into six fifty four, three into seven twenty ஒன்று, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா seventy five. So seventy five will be your answer. ஓகேவா? Seventy five will be your, ரொம்ப சிம்பிள் தானே. ஸோ இந்த மாதிரி இந்த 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 லாஜிக் ஒர்க் அவுட் ஆகலைன்னா வேற லாஜிக் போங்க. நைன் இன்ட்டு ஃபோர் போட்டுட்டு எயிட் இன்ட்டு ஃபைவ் போட்டு போட்டு பாருங்க. இல்லை ஒரு த்ரீ டிஜிட் நம்பராக வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்க, இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி பாருங்க. ஒரு லாஜிக் ஒர்க் அவுட் ஆகலைன்னா இன்னொரு லாஜிக்ல போடுங்க, அது இல்லைன்னா இன்னொரு லாஜிக். சரிங்களா? அப்படியே அதுலேயே ஒரே லாஜிக்லேயே திருப்பி நீங்கள் ரீவெரிஃபைலாம் பண்ணாமல் ஒரு லாஜிக் ஒர்க் அவுட் ஆகலன்னு தெரிஞ்சுச்சுன்னா அடுத்த லாஜிக் போயிட்டு திருப்பி ஃப்ரெஷ் ஆகுங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து ஸ்ட்ரைக் ஆகும். அதுக்காக சொல்கிறேன். ஃபைன், நெக்ஸ்ட். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டிஐ பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். இங்கே உங்களுக்கு பார் கிராஃப் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Fine. The following graph represents the types of crimes and their percentages. Indicate for which particular crime the percentage increases. எந்த பர்டிகுலர் கிரைம்ல உங்களுக்கு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதுன்றதை கேட்குறாங்க. அவங்க கேட்குறது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ். ஓகேங்களா? பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் என்னன்றது கேட்குறாங்க. ஸோ இதுலேயே போட்டுடலாம் இல்லையா? ஃபைன். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கா? கிரைம் வந்து டுவெண்ட்டி நைன் நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் பார்க்கும்போது கிரைம் இன்க்ரீஸ் ஆயிருக்கா? இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கே பார்க்கும்போது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு உங்களுக்கு? செவன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So seven by sixty five. எதுக்காக இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் எடுத்து போடுறேன்னா அவங்க கேட்கறது பர்சன்டேஜில் கேட்குறாங்க. கரெக்டா? அவங்க வந்து பர்சன்டேஜில் கேட்குறாங்க. பர்சன்டேஜ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கேட்குறாங்க. வேல்யூல எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கேட்டாங்கன்னா நான் பார்த்தே சொல்லிடுவேன். ஆனால் பர்சன்டேஜில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் சொல்லணும். ஸோ இதை பண்ணிட்டு என்ன பண்ணலாம்? இன்டூ ஹண்ட்ரட் போட்டுக்கலாம்ல, இன்டூ ஹண்ட்ரட் போட்டுக்கலாம். ஃபைன். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? Nine nine divided by fifty four. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இன்க்ரீஸ் ஆகல, குறைஞ்சிருக்கு. ஸோ இதை நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ தேர்ட் ஒன்னை விட்டுருவோம். ஃபோர்த் ரேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? ஃபோரா? So four by thirty six. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்னா எவ்வளோ? நைனா? நைன் பை டுவெண்ட்டி. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸாக இருக்கும். அதில் அவங்க கொடுத்துருக்க நாலு ஆப்ஷன் தானே. ஸோ என்ன இருக்குது? கிட்னாப் இருக்குது, மர்டர் இருக்குது. ஓகேங்களா? அசால்ட் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அசால்ட்டு தேவையில்லை. ஸோ அப்போ ஆப்ஷன் டி நீங்கள் ஹெல்மெட் பண்ணிடலாமா? ஆப்ஷன் சி நீங்கள் ஹெல்மெட் பண்ணிடலாம். ஆப்ஷன் அசால்ட் வர வாய்ப்பே இல்லை. அசால்ட்டில் உங்களுக்கு வந்து கிரைம் ரேட் குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது டௌரி டெத், டௌரி டெத்து உங்களுக்கு கடைசியில் இருக்குது. அப்போ நீங்களே வந்து என்ன பண்ணிடலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் ரேப்புன்ற அந்த ஆப்ஷனை விட்டுடலாம். இந்த மூணில் எது வரும்ன்றது பார்த்தீங்கன்னா போதும். இந்த மூணில் எது வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா போதும். ஸோ இது வந்து செவன் பை சிக்ஸ்டி த்ரீன்னு எடுத்துக்கலாமா? ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாமா? செவன் பை சிக்ஸ்டி த்ரீ அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ஒன் பை நைனா?
இது அப்படியே நான் அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போயிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று நான் ரெடியூஸ் பண்ணேன் அப்படின்னா one by nine. Second step என்ன இருக்குது? Nine closest multiple fifty three எடுத்துக்கலாமா? சாரி, ஃபிஃப்டி ஃபோரே போகுது. நைன் பை ஃபிஃப்டி ஃபோர் எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கும்? ஒன் பை சிக்ஸா? நைன் டேபிள் ஃபிஃப்டி ஃபோர் வந்து உங்களுக்கு கேன்சல் பண்ணி விட்டுரும். So nine six are fifty ஃபோரா? கடைசியில் டௌரி டெத்து பாருங்க, நைன் பை டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கா? டுவெண்ட்டி செவன் எடுத்துக்கிட்டுமா? ஸோ டுவெண்ட்டி செவன் எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒன் பை த்ரீ. எங்க உங்களுக்கு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. எங்க கிரைம் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இன் டர்ம்ஸ் ஆஃப் பர்சன்டேஜ் கேட்குறாங்க. ஸோ ஒன் பை நைன் நான் பர்சன்டேஜ் எடுத்தேன் அப்படின்னா eleven point one one percentage வரும். இது வந்து எனக்கு eleven point one one percentage. இது ஒன் பை சிக்ஸ்னா sixteen point six six percentage. இந்த ஒன் பை த்ரீ எடுத்தேன் அப்படின்னா thirty three point three three percentage. அப்போ இருக்கிறதுலே பார்த்தோம் அப்படின்னா கடைசியில் இருக்கக்கூடிய டௌரி டெத்து தான் உங்களுக்கு அதிக பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் கொடுக்குது. டௌரி டெத்து தான் உங்களுக்கு அதிக பர்சன்டேஜ் இன்க்ரீஸை கொடுக்குது. ஓகேங்களா? Following graph represent type of crime, which particular crime the percentage increases அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இன்க்ரீஸ் எல்லாமே ஆயிருக்கு அப்படின்னா எவ்வளோ அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எந்த கிரைமுக்கு அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கேட்குறாங்க. டௌரி டெத்துக்கு தான் உங்களுக்கு அதிகமான இன்க்ரீஸ் இருக்கு. ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் இதுதான், இது அதே கொஸ்டின் தான் தமிழ்ல இருக்கு. ஓகேங்களா? எந்த குறிப்பிட்ட குற்றத்தின் சதவீத அதிகரிப்பு, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ், சதவீத அதிகரிப்பு அதிகபட்சமாக அதிகபட்சமாக உள்ளது என்றதை குறிப்பிடவும். எந்த குறிப்பிட்ட குற்றத்தின் சதவீத அதிகரிப்பு அதிகபட்சமாக உள்ளது என்பதை குறிப்பிடவும். ஓகேங்களா? ஸோ வரதட்சணை மரணங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. ஓகே, அதே கொஸ்டின் தான், இங்கிலீஷை படித்து ஆன்சர் பண்ணியிருக்கேன், சால்வ் பண்ணியிருக்கேன், அதே ஸ்டெப் தான் இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் டைரக்ஷன் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கொஸ்டின். இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். A man moves four kilometers towards east. So ஈஸ்ட்டை நோக்கி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோமீட்டர்ஸ் மூவ் ஆகிறாங்க. ஓகேங்களா? ஃபோர் கிலோமீட்டர்ஸ் டுவர்ட்ஸ் ஈஸ்ட், ஈஸ்ட்ன்றது இதுதானே. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எப்பவுமே ஆக்சிஸில் இருப்பீங்க. இது ஈஸ்ட்டு, இது நார்த்து, இது வெஸ்ட்டு, இது south. A man moves four kilometers towards east, then moves three kilometers towards north. இங்க போயிட்டதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ கிலோமீட்டர்ஸ் டுவர்ட்ஸ் நார்த் போறாங்க. சரிங்களா? ஃபோர் பெருசா போட்டுக்கிறேன். So three kilometers towards north. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க? How far is he from the starting point? So starting point A, ending point C. So starting பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட் போகணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணணும்னு கேட்குறாங்க. நீங்கள் டேரெக்டாகவே கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் ஏலேருந்து பி போயிட்டு பிலேருந்து தான் சி போகணும்னு கிடையாது. எப்பவுமே அவங்க distance between the two points கேட்டாங்கன்னா ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் தான் கேட்க வராங்க. இருக்கிறதுல கம்மியான தூரம் எவ்வளோ அதுதான் கேட்க வராங்க. ஸோ அப்போ இங்கே த்ரீ இருக்கு, இங்கே ஃபோர் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்லி இது ஒரு ரைட் ட்ரையாங்கிள் ரெப்ரசென்ட் பண்ணுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது ஃபைவ் தான் இருக்கும். ட்ரையாங்கிள் ரைட் ட்ரையாங்கிள்ஸ் இருக்கு இல்லையா? பித்தாகரஸ் தியரம் யூஸ் பண்ணலாம் இல்லையா? ஒரு ரைட் ட்ரையாங்கிளில் ஓகேங்களா, எப்பவுமே நைன்டி டிகிரிக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது தான் ஹைபாட்னியஸ் சைடு, அதோட வேல்யூ தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்கும். அது எப்படி கொண்டு வரலாம்? உங்களுக்கு பித்தாகரஸ் தியரம் தெரியும் இல்லையா? ஸோ ஏபிசி அப்படின்னு போட்டுட்டோம் அப்படின்னா ஏசி ஸ்கொயர் இருக்கிறதே பெரிய சைடோட லென்த் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா square of the length, this will be equal to sum of squares of other two sides.
Sum of squares of other two sides. பெரிய லென்த், ஓகேங்களா? பெரிய லைன் என்னவா இருக்கும்? ட்ரையாங்கிள் இருக்கக்கூடிய மூணு சைடில் பெரிய சைடு என்னவோ அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு பாக்கி இருக்கக்கூடிய சைட்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் அந்த பெரிய சைடோட ஸ்கொயர் வேல்யூட ஈக்குவலாக இருக்கும்னு சொல்றாங்க. அதுதான் அந்த பெரிய சைடோட ஸ்கொயர் வேல்யூட ஈக்குவலாக இருக்கும்னு சொல்றாங்க. ஓகே, கிளியரா? அடுத்து போயிடலாமா? So five kilometre will be the answer for this. Okay, next question. An ant climbs thirty centimeter at the beginning of each hour and rests for a while. He slips back twenty centimeter before he starts climbing again in the beginning of next hour. Okay, if he begins his ascent at ten A M, at what time will he first touch a flag at one twenty centimeter of the ground? ஒரு எறும்பு ஒவ்வொரு மணி நேரத்தின் தொடக்கத்திலும் முப்பது சென்டிமீட்டர் உயரம் ஏறி சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறது. அடுத்த ஒரு மணி நேரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் ஏறத் துவங்கும் முன் இருபது சென்டிமீட்டர் பின்னோக்கி செல்கிறது. ஓகேங்களா? ஏற தொடங்கும் முன், ஓகேங்களா? அடுத்த ஒரு ஒன் ஹவர் திருப்பி ஏற தொடங்குறாங்களே, அதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது சென்டிமீட்டர் ஸ்லிப் ஆயிடுது. அவ்வெறும்பு காலை பத்து மணிக்கு ஏற தொடங்கினால் எந்த நேரத்தில் இருந்து, ஓகே, தரையிலிருந்து நூத்தி இருபது சென்டிமீட்டர் உயரத்தில் உள்ள கொடியை தொடும்? ஓகேங்களா? பாட்டம்ல இருந்து அவங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ல ஒரு கொடி இருக்கு, ஃபிளாக் இருக்கு. அந்த ஃபிளாக் எப்போ தொடும் கேட்கறாங்க, டைம் கேட்கறாங்க எக்ஸாக்டா. ஓகேங்களா? Five P M, six P M, eight P M, nine பிஎம்ன்ற மாதிரி உங்களுக்கு எக்ஸாக்டான டைம் என்னன்றது கேட்கறாங்க. ஃபைன். ஸோ அப்போ கொஸ்டின் ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, அந்த ஆண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு ஹவர் தான். ஓகேங்களா? ஒரு ஹவர்ல அது வந்து ஏற கிளைம் பண்ண ட்ரை பண்ணுது. ஓகேங்களா? பிகினிங் ஆஃப் ஈச் அவர், அந்த அவர் ஆரம்பிக்கும் போது, ஓகேங்களா, டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணுது, ஏற ட்ரை பண்ணுது. எவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏறிடுது. ஏறிட்டு கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம் ஃபுல்லாக ஏறுதுன்னு சொல்ல வரல, ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஏற ட்ரை பண்ணி கொஞ்ச நேரத்தில் போயிட்டு முப்பது சென்டிமீட்டர் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க ட்ரை பண்ணுது. ரெஸ்ட் எடுக்கும்போது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஜுவலாக ஸ்லிப் ஆகிட்டு வருது. ஓகேங்களா? எவ்வளோ தூரம் ஸ்லிப் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சென்டிமீட்டர். ஓகேங்களா? Before he starts climbing again, climb பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப் ஆகுது. கிளைம் எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க? Beginning of the next hour. So ஒரு ஒரு ஹவருக்குள்ளே உங்களுக்கு இந்த ரெண்டு ஆக்டிவிட்டி நடக்குது. ஓகேங்களா? ஒரு ஹவர்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஏறுது, கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து முப்பது சென்டிமீட்டர் போயிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆகுது. ரெஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஸ்லிப் ஆகுது. திருப்பி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஹவர் வந்துருது. அடுத்த ஹவர்ல திருப்பி எழும்ப ஆரம்பிக்குது, மேலே போக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்குது, திருப்பி பின்னாடி வருது. அடுத்த ஹவர் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு மேலே போகுது, ரெஸ்ட் எடுக்குது, பின்னாடி வருது. ஸோ ஒரு ஹவர்ல உங்களுக்கு மூணு ஆக்டிவிட்டி நடக்குதா? அப்போ ரெஸ்ட்டை விட்டுருங்க. கிளைம்பிங் அப், கிளைம்பிங் டவுன் ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாமா? ஸோ கிளைம்பிங் எப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது உங்களுக்கு? தேர்ட்டி சென்டிமீட்டர் வருது. கிளைம்பிங் டவுன் ஸ்லிப்புன்னு சொல்லியிருக்காங்க. கிளைம்பிங் டவுன் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சென்டிமீட்டர் வருது. ஓகேங்களா? ஸோ அப்படி எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஓவராலாக மொத்தமாக பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் ஒன் ஹவரில் மொத்தமாகவே அவங்க பத்து சென்டிமீட்டர் தான் போயிருக்காங்க. ப்ராக்ரெசிவாக முன்னாடிக்கு முன்னோக்கி போனது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஹவரில் மொத்தமாகவே பத்து சென்டிமீட்டர் தான் போயிருக்காங்க. கரெக்ட் தானே? முப்பது மேலே போயிட்டு இருபது கீழே வந்தாங்க அப்படின்னா கூட்டி கழிச்சு பார்த்தா மொத்தமே பத்து தானே வருது. ஸோ மொத்தமாக ஒன் ஹவரில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை மட்டும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் என்னென்ன நடக்குதுன்னு தேவையில்லை, மொத்தமாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் பத்து மீட்டர். அப்போ ரெண்டாவது ஹவர்லேயும் அதே நடக்கும், ரெண்டாவது ஹவர்ல அதே பத்து மீட்டர் தானே, மூணாவது ஹவர்ல அதே நடக்கும், அதே பத்து மீட்டர் தானே. ஸோ அப்போ ஒன் ஹவரில் பத்து மீட்டர் அப்படின்ற அந்த ஒரு ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். இதுக்கப்புறம் அவங்க என்ன டைம் கேட்குறாங்களோ அதுக்கு டேரெக்டாக போயிடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு டோட்டல் டைம் டேக்கன் என்னன்னு சொல்லியிருக்காங்க, டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்கு, அந்த ஃபிளாகை டச் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குன்னா நூற்றி இருபது சென்டிமீட்டர். இந்த நூற்றி இருபதுல வந்து ஃபர்ஸ்ட் நிறைய முறை நூற்றி இருபதை டச் பண்ணுவாங்க. அது ஃபர்ஸ்ட் டைம் எப்போ டச் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்க. புரியுதா கொஸ்டின் புரிஞ்சுக்க முடியுதா? மேலே போயிட்டு திருப்பி கீழே வராங்க இல்லையா, திருப்பி மேலே போயிட்டு திருப்பி கீழே வராங்க இல்லையா? அப்போ அந்த ஃபிளாகை டச் பண்ணுறது not one time, many times அதை டச் பண்ணும். அதில் இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் டைம் எப்போ டச் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட்டியை மைனஸ் பண்ணிடுங்க. ஸோ தேர்ட்டியை மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், நைன்ட்டி சென்டிமீட்டர் வருதா? அப்போ ஃபர்ஸ்ட் நைன்ட்டி சென்டிமீட்டர் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டைம் எப்போ டச் பண்ணாங்கன்றத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒன் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி நம்ம வந்து மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு நைன்ட்டி சென்டிமீட்டர் வந்துடும். ஓகேங்களா? நைன்ட்டி சென்டிமீட்டர் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து சென்டிமீட்டர் போகிறதுக்கு ஒரு ஹவர் ஆகுது அப்படின்னா நைன்ட்டி சென்டிமீட்டர் போகிறதுக்கு எவ்வளோ ஆகும்? இங்கே இன்டூ நைன் போட்டுக்கலாமா? அப்போ இங்கே நைன் போட்டுக்கலாமா? ஸோ அப்போது ஒன்பது மணி நேரத்தில் அவங்க நைன்ட்டி சென்டிமீட்டர் போயிடுவாங்க. இது வரைக்கும் கிளியரா? இது வரைக்கும் ஓகே தானே? ஸோ அப்போது ஒன்பது ஹவரில் அவங்க நைன்ட்டி சென்டிமீட்டர் போயிடுவாங்க. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக போகலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு ஹவருக்கு என்ன பண்றாங்க, மேலே போயிட்டு கீழே வராங்க, மேலே போயிட்டு கீழே வராங்க இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டிக்கு அடுத்து நம்மளுக்கு என்ன இருக்கு, டேரக்டாக நம்ம வந்து முப்பது சென்டிமீட்டர் போறாங்கன்னு எடுத்துக்கலாமா? அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த முப்பது சென்டிமீட்டர் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் முடியும் போது என்ன பண்ணிடுவாங்க, திருப்பி இருபது கீழே வந்துருவாங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டைம் எப்போ டச் பண்றாங்க அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. ஸோ நைன்ட்டி நம்ம என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஹவர்ல பிகினிங்ல தேர்ட்டி சென்டிமீட்டர். ஸோ இங்கே நைன்ட்டி பிளஸ் தேர்ட்டி இல்லையா? அதுக்கப்புறம் அடுத்த ஒன் ஹவர்ல என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பிளஸ் ஒன், அதுக்கு அடுத்த ஹவர்ல என்ன பண்ணிடுவாங்க பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் அவங்க ஏறிடுவாங்க. ஏறி ஃபர்ஸ்ட் டைம் தொட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கும்போது திருப்பி கீழே வந்துருவாங்க. அது ஓகே, பிரச்சனை இல்லை. அவங்க கேட்கறது ஃபர்ஸ்ட் டைம் எப்போ டச் பண்றாங்கன்றது தான். So nine plus one ten hours என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பர்டிகுலர் ஆண்ட் ஃபர்ஸ்ட் டைமா அந்த ஃபிளாகை டச் பண்ணிடுது. ஸோ அப்போ டென் ஹவர்ஸ் ஆகும் மொத்தமாக அவங்க டைம் எடுக்கிறது அந்த ஃபிளாகை டச் பண்ணுறதுக்கு. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க, டென் ஏஎம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. So ten A M plus ten hours ஆகுது. ஸோ மொத்தமாக உங்களுக்கு டுவெண்ட்டி ஹவர்ஸ்னு ஆகுது. ரயில்வே டைமிங்கில் டுவெண்ட்டி ஹவர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக பிஎம் சொல்லும்போது என்ன சொல்லுவீங்க, ரயில்வே டைமிங்கில் டுவெண்ட்டி ஹவர்ஸ் அப்படின்னா ரயில்வே டைமிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக குறிக்கிறது. ஓகேங்களா? டுவெல்க்கு மேலே ஒன் பிஎம் தேர்ட்டின் ஹவர்ஸ்னு சொல்லுவாங்க, டூ பிஎம் ஃபோர்டீன் ஹவர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டுவெண்ட்டி ஹவர்ஸ் அப்படின்றது எந்த டைமை குறிக்குது உங்களுக்கு, எயிட் பிஎம் குறிக்குது. டுவெண்ட்டி ஹவர்ஸ் அப்படின்றது எந்த டைமை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் பிஎம் குறிக்குது. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் கொஞ்சம் உங்களுக்கு காம்ப்ளிகேட்டாக இருக்கிற மாதிரி தெரியலாம், பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? முதல்ல மேலே போகுது, அதுக்கப்புறம் கீழே வருது, ஒரு ஹவர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மேலே போகுது, கீழே வருது, ஒரு ஹவர் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்போ மொத்தமாக வந்து ஒன் ஹவரில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் போயிருக்காங்க, மேலே போகிறது கீழே வருது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போதுன்றது ஒரு ஹவரில் பத்து சென்டிமீட்டர் தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ தூரம் போகணும்னு பாருங்க, ஒன் டுவெண்ட்டி. இந்த ஒன் டுவெண்ட்டி நீங்கள் டேரெக்டாக மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் டைமாக இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா எண்டில் தான் ஒன் டுவெண்ட்டி வர மாதிரி இருக்கு. ஒன் ஹவர் முடியும் போது ஒன் டுவெண்ட்டி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் ஹவர்ஸ் ஆகும். ஓகேங்களா? ஆனால் அது கொஸ்டின் கிடையாது. என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் டச் பண்ணிட்டு கீழே வந்துருது இல்லையா, அந்த டைம் தான் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒன் டுவெண்ட்டி போகாதீங்க, நீங்கள் அதோட my minus thirty போட்டுக்கோங்க. ப்ராக்ரெசிவாக போகிறாங்க இல்லையா மேலே, அந்த தேர்ட்டியோட நீங்கள் ஓவரால் டிஸ்டன்ஸை நீங்கள் மைனஸ் பண்ணீங்கன்னா நைன்ட்டி வந்துடும். இப்போ நைன்ட்டிலேருந்து நம்ம ஒன் பை ஒன்னாக மேலே போயிடலாம். ஸோ அப்போ டென் சென்டிமீட்டருக்கு ஒன் ஹவர் அப்படின்னா நைன்ட்டி சென்டிமீட்டருக்கு நைன் ஹவர்ஸ், நைன் ஹவர்ஸ். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஹவர் முடியும் போதே அவங்க ஒன் டுவெண்ட்டியை போயிட்டு டச் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஸோ அப்போ எனக்கு மொத்தமாக டென் ஹவர்ஸ் ஆகுது. டென் ஏஎம்லேருந்து டென் ஹவர்ஸ் ஆட் பண்ணிட்டீங்கன்னா டுவெண்ட்டி ஹவர்ஸ். டுவெண்ட்டி ஹவர்ஸ் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எயிட் பிஎம் வந்துடும். ஓகேங்களா? கிளியரா? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஃபைன். இதை வந்து அதிக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு நல்லா ஒரு ஐடியா கிடைக்கும். Fine. Study the diagram given below to answer the question. The triangle represents women. The triangle represents women. The square represents unemployment. எது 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 எதை குறிக்குதுன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு ட்ரையாங்கிள்ன்றது விமனை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஓகேங்களா? ஸ்கொயர் அப்படின்றது அன்எம்ப்ளாய்டை ரெப்ரசன்ட் பண்ணுது. சர்க்கிள்ன்றது எஜுகேட்டடாக ரெப்ரசன்ட் பண்ணுது. ஓகேங்களா? ஆக்சுவல் கொஸ்டின் என்னன்றது பார்க்கலாம். எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்ட் விமன். ஓகேங்களா? அவங்க எந்த செக்டரை கேட்குறாங்கன்னா எஜுகேட்டடாகவும் இருக்கணும், அன்எம்ப்ளாய்டாகவும் இருக்கணும், உமனாகவும் இருக்கணும்னு சொல்றாங்க. ஸோ அப்போ மூணுத்துமே காமனாக இருக்கிற ஒரு ஆல்ஃபபெட் தான் எடுக்கணும். மூணுத்துமே காமனாக இருக்க ஆல்ஃபபெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ தான். ஓகேங்களா? மூணுத்துமே காமனாக இருக்கக்கூடிய ஆல்ஃபபெட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இ மட்டும் தான் இருக்குது. ஸோ அது மட்டும் தான் உங்களுக்கு ஆன்சராக இருக்க முடியும். ஓகேவா? ஃபைன். ஸோ தமிழில் புரியும் இல்லையா? கீழ்கண்ட வரைபடங்களில் கவனித்து அதில் உள்ள கேள்விக்கு பதிலளிக்கும். ஓகேங்களா? முக்கோணம் அப்படின்றது உங்களுக்கு பெண்களை குறிக்குது. சதுரம் அப்படின்றது உங்களுக்கு வேலையில்லா பெண்களை குறிக்குது. வட்டம் அப்படின்றது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படித்த பெண்களை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது எனக்கு வந்து எந்த கிராமத்தில் ப படித்த வேலையில்லா பெண்களை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈ தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் ரீசனிங் பேஸ் பண்ணி இருக்க கொஸ்டின் தான். கரெக்டாக எது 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 ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். Fine. Next, some boys are sitting in a line. Okay, so இது வந்து உங்களுக்கு ரேங்கிங் ஆர்டர் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய question. Some boys are sitting in a line. Mahendra is on the seventeenth place from the left. ஓகேங்களா? Mahendra is on the seventeenth place from the left. Okay. Surendra is on the eighteenth place from the right. Okay. அதுக்கப்புறம் there are eight boys between them. How many boys are there in the line? So மொத்தமாக ஒரு லைன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மகேந்திரா வந்து செவன்டீன்த் பிளேஸ்ல இருக்காங்க ஃப்ரம் the left. So லெஃப்ட்ல வந்து பதினாறு பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் மகேந்திரா வந்து செவன்டீன்த் லெஃப்ட் பிளேஸ்ல இருக்காங்க. இது லெஃப்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Surendra is on the eighteenth place from the right. So from the right பார்க்கும்போது உங்களுக்கு பதினேழு பேர் இருக்காங்க. ஸோ பதினெட்டாவதா யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுரேந்திரா இருக்காங்க. ஓகேங்களா? இது மகேந்திரா, இது Surendra. There are eight boys in between them. There are eight boys in between them. So இது உங்களுக்கு டீட்டெயிலாக லைன் பை லைன் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எழுதி போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி எழுதி போட்டு சால்வ் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க அந்த லைனில் மொத்தமாக எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கேட்கலாம். ஸோ அப்போ லெஃப்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவோட சேர்த்து உங்களுக்கு பதினேழு பேர் இருக்காங்க. ரைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சுரேந்திராவோட சேர்த்து உங்களுக்கு பதினெட்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் எத்தனை பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா எட்டு பேர் இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். So eight plus seven fifteen, fifteen plus eight வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ இங்கே த்ரீ போட்டுக்கலாம். So two three four carry over forty three போட்டுக்கலாம். So forty three will be the answer for this question. ஓகேங்களா? Forty three will be the answer for this question. ரொம்ப கிளியர் தானே? ஸோ லெஃப்ட்லேருந்து பார்க்கும்போது எத்தனை பேர் இருக்காங்க, ரைட்லேருந்து பார்க்கும்போது எத்தனை பேர் இருக்காங்க, சென்டரில் எத்தனை பேர் இருக்காங்க, மிடில் ரோல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு எல்லாத்தையுமே ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவரால் கவுண்ட் வந்துடும். ஓகேங்களா? எல்லாத்தையுமே ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவரால் கவுண்ட் வந்துடும். ஸோ அப்போ ரேங்கிங் ஆர்டர் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். இன்ஃபேக்ட் பார்க்கும்போது நம்ம அடுத்தடுத்து நோட்டீஸ் பண்ணலாம், ரேங்கிங் ஆர்டர் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நமக்கு நிறைய வந்திருக்கும். கம்பேரிட்டிவ்லி மேக்ஸை பார்க்குறோம், ரீசனிங்கை பார்க்குறோம் அப்படின்னா ரேங்கிங் ஆர்டர் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நிறைய வருது. ஸோ கொஸ்டின் நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. நிறைய கொஸ்டின் வருதுன்னா அப்போ எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்க பார்க்கணும். அது இருக்கக்கூடிய கான்செப்ட்ஸ்ல நம்ம தரவா இருக்கணும். ஏன்னா அது நம்ம பார்க்கல அப்படின்னா நிறைய மிஸ் ஆயிடும் இல்லையா? நாலஞ்சு கொஸ்டின் அப்படியே சொல்லையா போயிடும் இல்லையா? அதனால அது கிளியரா பாருங்க. ஸோ ஈஸியான கொஸ்டின்ஸை நீங்க பார்த்துட்டு ஒரே லைன்ல எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் டஃப்பான கொஸ்டின்ஸ் ரெண்டு மூணு வாட்டி அதிகமாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஐடியா வரும். Fine, okay, next set of கொஸ்டின்ஸை next வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.